கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் திருவள்ளுவர். அழிவில்லாத கல்விச் செல்வமே ஆக்கப்பூர்வமான முன்னேற்றத்தை ஒருவருக்கு வழங்குகிறது. ஆதி காலம் தொட்டு இன்று வரை கற்பித்தலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சமூக வலைதளங்களின் அசுர வளர்ச்சி கற்பித்தலில் பல்வேறு சவால்களை ஆசிரியர்களுக்கு உண்டாக்கியுள்ளது. சவால்கள் தான் பல்வேறு சாதனைகளை வெளிக்கொணர்கிறது. இந்த சவாலையும் பாரம்பரிய நிகழ்த்து கலைகளின் துணை கொண்டு ஆசிரியர்கள் வெற்றிகரமாக எதிர்கொள்கின்றனர். நொடிப்பொழுதும் செல்போனை பிரியாத இளைய தலைமுறையினர் அதிகமாக உருவாகி வரும் நிலையில், குறிப்பாக ஜென்சி என்றழைக்கப்படும் ஈராயிரத்து குழந்தைகளின் கவனிப்பு திறன் குறைந்து வரும் நிலையில், இயல், இசை மற்றும் நாடகத்தின் வாயிலாக கற்பித்தலை ஆசிரியர்கள் நல்ல முறையில் மடைமாற்றி வருகின்றனர். கடினமான அறிவியல் தத்துவங்களை நாடகம் மூலம் விளக்குதல், இசை வடிவில் கணித சூத்திரங்களை புரிய வைத்தல், பொம்மலாட்டம், நிழலாட்டம் மூலம் பாடத்தின் அடிப்படையை திரை வடிவத்தில் வெளிப்படுத்துதல், பாடல் வடிவில் தனிமங்களின் அட்டவணையை விளங்க வைத்தல் என நவீன ஆசிரியர்களின் கற்பித்தல் முறை மாறி வருகிறது. இசை உலகின் ஏழு ஸ்வரங்களில் அமைந்துள்ள இருபத்தி இரண்டு வகையான ராகங்களும் கணிதத்தை அடிப்படையாக கொண்டவையாக இருந்தபோதிலும், வேப்பங்காய் போல கசக்கும் கணிதம் கூட கலை வடிவில் கற்பிக்கும் போது இனிப்பாக மாறிவிடுகிறது. இன்றைய மாணவர்களின் வேகமான உலகில் கல்வி மீதான ஆர்வத்தை அதிகப்படுத்த இந்த மாறுபட்ட கற்பித்தல் முறை உதவும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் பரத கலைஞர் திருமதி அபர்ணா ரமேஷ்.
மொனோட்டனி இல்லாம புக்கை வச்சு ஒரு சில பேருக்கு அந்த புக்கை வச்சு படிக்கிறது ஒரு அலர்ஜியா இருக்கும் குழந்தைங்களுக்கு. காதுல கேட்டு அப்படியே பேசிட்டே ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டே ஒரு விஷயத்த லேர்ன் பண்றது, ஆடிட்டே வந்து பாடிட்டே லேர்ன் பண்றது வந்து அவங்களுக்கு மெமரி எப்பயுமே இன்க்ரீஸ் ஆகும். அந்த விஷயத்த அவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க. புக்ல படிக்கிறப்ப வந்து அவங்களுக்கு அவ்வளோ தூரம் ஞாபகம் இருக்காது. ஸோ இது ஒரு அட்லீஸ்ட் இள வயசுலயாவது இந்த மாதிரி ஒரு கல்வி முறை இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணிக்க முடியும்.
இசை வடிவில் சமூக அறிவியல், பொம்மலாட்டம் மூலம் உயிரியல், மேடை நாடகம் மூலம் ஆங்கில இலக்கணம், நிழல் வடிவில் கணித சூத்திரங்கள் என கடினமான பாடங்கள் கலை வடிவில் மாற்றம் பெறும்போது மாணவர்களின் கவனிப்புக்குரியதாக மாற்றம் பெறுகிறது.
ஸ்டூடெண்ட்ஸே இன்வால்வ் ஆகி ஒரு லெசனை வந்துட்டு ட்ராமா மூலியமாகவோ இல்லை சாங்காகவோ அது மாதிரி அவங்களையே இன்வால்வ் பண்ண வச்சு அந்த லெசனை கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு லாங் லாஸ்ட்டாக மறக்காமலும் இருக்கும், அதில் ஒரு ஆர்வமும் இருக்கும்.
டீச்சிங் பண்ணும்போது நம்ம வந்துட்டு வெறுமே லெக்சரோ வந்துட்டு சொல்லிக் கொடுக்கும்போது வந்துட்டு ஒரு ஃபார்முலாவா இருக்கட்டும், ஒரு பீரியாடிக் கிளாசிஃபிகேஷனா இருக்கட்டும், ஒரு ஆறுகளோட பேரா இருக்கட்டும், அது வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியா மனப்பாடம் ஆகாது. இது நம்ம வந்துட்டு நம்ம ஒரு இசை மூலியமா கொடுக்கும்போது அவங்க நிறைய பாட்டு கேட்கறாங்க. அது மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு பாட்டு மூலியமா நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ராகத்தோட அவங்க இன்னும் ஈஸியா மனப்பாடமும் பண்ணிப்பாங்க, ரீகால் பண்ணிக்கவும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், ரிட்டன்ஷனும் நல்லா வச்சிருப்பாங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு.